நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கும்பகோணம் தொடர்வண்டி நிலையத்தை நவீனமாக்கும் பணிகள் அடுத்த ஆண்டில் தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழமை வாய்ந்த கும்பகோணம் தொடர்வண்டி நிலையத்தை முற்றிலுமாக சீரமைத்து மேம்படுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்காக நூறு கோடி ரூபாயை ஒதுக்கி தொடர்வண்டித்துறை அனுமதி வழங்கியுள்ளது. இதையொட்டி சென்னையிலிருந்து நேற்று கும்பகோணம் சென்ற தெற்கு தொடர்வண்டித்துறை பொது மேலாளர் ஆர் என் சிங் தனது குழுவினருடன் இணைந்து கள ஆய்வு மேற்கொண்டார். அப்போது தொடர்வண்டி நிலைய முகப்பு மற்றும் திட்டப்பணிகள் குறித்த வரைபடங்களை பார்வையிட்டு ஒரு சில திருத்தங்களை செய்ய அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஆர் என் சிங், கும்பகோணம் தொடர்வண்டி நிலையத்தை விரிவாக்கம் செய்து நவீனமாக்கும் பணிகள் அடுத்த ஆண்டு தொடங்கும் என்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு இறுதியில் பணிகள் நிறைவடையும் என்றும் அவர் கூறினார்.